The soundless voice of God.
சத்தமே, தேவனுடைய சத்தமே இல்லாத சத்தம்.
Dream.
கனவு.
Ways in which God speaks to us. Okay, next slide. The ways in which God speaks to us.
தேவன் நம்மளோட பேசுகிற விதங்கள்.
Dreams.
கனவு.
Suddenly God can appear to you. Suddenly God can appear to you.
திடீர்னு ஆண்டவர் உங்க முன்னாடி தோன்றலாம்.
He can speak to you through dreams.
அவர் கனவு மூலியமா பேசலாம்.
If you're asleep, see, if you're, once I asked God, one season, in one season I was constantly getting dreams and I couldn't see visions.
ஒரு நாள் நான் கேட்டேன் ஆண்டவரோட, ஒரு நாளில், ஒரு நாட்களில் நான் அவருடைய சத்தத்தை கேட்கணும். ஆனால் கான்ஸ்டண்ட்டாக நான் கனவுகளை கண்டுகிட்டு இருந்தேன், விஷன்களை, தரிசனங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
So I was asking God, why are you talking to me through dreams all the time, Lord?
அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன ஆண்டவரே ஏன் கண்டினியூஸாக கனவு மூலியமாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
நீங்க ஒரு பயங்கரமான ஆன்சர் தானே எதிர்பார்க்குறீங்க.
You are expecting for a great answer, right?
Answer was very simple, because you sleep a lot.
Answer ரொம்ப சிம்பிளான ஆன்சர். நீ நிறைய தூங்குறமா, அதனால தான் கனவு மூலியமாக பேசுகிறேன்.
If you sleep, he will speak through a dream.
நீங்கள் தூங்குனீங்கன்னா கனவு மூலியமாக பேசுவார்.
If you are awake, he'll show you a vision.
நீங்கள் முழிச்சிருந்தீங்கன்னா ஒரு தரிசனம் மூலியமா பேசுவார்.
If you're reading the Bible, he'll speak through the word.
வேதத்தை வாசித்தீங்கன்னா வார்த்தை மூலியமா பேசுவார்.
If you want to see him face to face, he'll come down, show you face to face.
அவரை முகமுகமாய் தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவர் பரலோகத்திலிருந்து கீழே இறங்கி வந்து அவருடைய முகத்தை உங்களுக்கு காண்பிப்பார்.
If you are half asleep, he will speak through a trance.
நீங்க ஏதோ அரைகுறையா தூக்கத்தில் இருக்கிறீங்கன்னா அவர் டிரான்ஸ்ல பேசுவார்.
If you don't want to listen to it and do anything, he will speak to your neighbor.
அவர் நீங்க எதுவுமே அவருடைய சத்தத்தை கேட்கணும்னு ஆசை இல்லைனாலும் பக்கத்தில் இருக்கிறவனை தட்டியாவது உங்களோட பேசுவார்.
But somehow or the other, God will speak to you.
ஆனா எப்படியாவது ஆண்டவர் உங்களோட பேசுவார்.
Amen.
Amen.
Because he's longing to speak to you.
ஏன்னா அவர் உங்களோட பேசணும்னு ஆசையோட காத்து கொண்டிருக்கிறார்.
He's yearning. He's actually என்ன தெரியுமா, அந்த தமிழ் வார்த்தைக்கு மேட்சா இங்கிலீஷ் வேர்டில் துடித்து கொண்டு இருக்கிறார். உங்களோட பேச துடித்து கொண்டு இருக்கிறார்.
His heart beat.
His heart is beating, throbbing, yearning, longing, whatever, anxiously waiting, whatever you want to use. But Tamil is a beautiful language.
Amen.
துடிக்கிறாரா?
துடிக்கிறார்,
He's waiting to speak to you, anxiously waiting.
அவர் துடித்து கொண்டிருக்கிறார்.
Amen.
Amen.
So only thing we need to do is to take time to hear God.
So அதனால நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க நேரம் செலவழிக்கணும்.
We have an inner witness sometimes.
உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் கேட்கும்.
Sometimes it's a voice, sometimes it's a witness. Witnessனா ஒரு ஓகே இது இப்படிதான் அப்படின்னு உள்ள ஒரு ஃபீலிங் வரும், ஒரு ஃபீலிங்.
உள்ள sometimes there's a feeling that comes inside.
Okay, அதுக்கு சத்தம்லாம் இல்லை, உள்ள ஒரு ஃபீலிங் மட்டும் வரும். திடீர்னு ஒரு பாரமாக இருக்கும், திடீர்னு ஒரு கவலையாக இருக்கும், திடீர்னு சிரிக்கணும் போல் இருக்கும்.
There are sometimes you will feel burdened, you will feel joy.
That's just a feeling.
It's just a feeling sometimes. Even that is God is speaking to you.
Sometimes God speaks through the still small voice like that of Elijah.
சில நேரங்கள் ஆண்டவர் ஒரு மெல்லிய குரல்ல உங்களோட பேசுவார், எலியாவை போல.
If you have a daily Bible reading portion, I'm sorry, I should not say this to the pastors, but still I say this.
இதை நான் பாஸ்டர்ஸ் கிட்ட சொல்லணுன்றது அவசியம் இல்லை, ஆனாலும் நான் சொல்லணும்.
If you have a regular Bible reading portion,
daily தினந்தோறும் வேத வாசிப்பு அந்த ஒரு பகுதி இருந்துச்சுன்னா,
just like how the olden days CSI people and all used to do it.
பழைய ஏற்பாடு சிஎஸ்ஐ பீப்புள் போல
If you have a daily Bible reading portion, God will definitely speak to you for that particular day from that portion.
தினந்தோறும் வேத வாசிப்பை அந்த ஹேபிட் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஆண்டவர் உங்களோட பேசுவார் அந்த நாளுக்காக.
We are grown-up Pentecostals,
நம்ம வந்து வளர்ந்த பெந்திகோஸ்த ஜனங்களாக மாறிட்டோம்.
matured Pentecostals.
ரொம்ப வளர்ந்து முதிர்ந்துட்டோம்.
So we need not follow that regular pattern if you think like that.
நம்ம அந்த பழைய பேட்டர்ன்லாம் நம்ம பண்ண மாட்டோம்னு நினச்சிக்கலாம்.
அப்படி இருந்தா we miss it out sometimes.
அப்படி இருந்தால் சில நேரங்களை நம்ம மிஸ் பண்ணிடுவோம்.
It's good to have those.
அந்த மாதிரி சில நல்ல காரியங்களை வைத்துக்கொள்வது நல்லது.
Amen.
ஆமென்.
God speaks to us audibly.
ஆண்டவர் நல்லா கேட்கிற மாதிரி பேசுகிறவர்.
Once God spoke to me this way.
ஒரு நாள் ஆண்டவர் என்னோட இப்படி பேசினார்.
I'm praying and God is showing Luke 24:25. அப்படியே தக தக மக பல பலான்னு மின்னுது.
ஒரு நாள் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது லூக்கா எழுதின சுவிசேஷம் 24:25 நான் நல்லா பல பலன்னு அழகாக மின்னிக்கிட்டு இருக்கிறேன் நான் பார்த்தேன்.
Okay, and I am like, I'm very excited.
நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன்.
Wow, I got a verse.
ஐயோ ரொம்ப சந்தோஷம், எனக்கு வார்த்தை கிடச்சிருச்சு அப்படின்னு போய் பைபிளை ஓப்பன் பண்ணேன்.
And I opened the Bible. I said, you foolish ones.
ஏ முட்டாளே,
<laughs> Slow to believe what the prophets have said.
பொறுமையாக தீர்க்கதரிசிகள் சொன்னதை
விசுவாசிக்கலையே.
விசுவாசிக்கலே. ஓ okay,
Okay? So God can speak in any way.
ஆண்டவர் எப்படி வேணா பேசலாம்.
I don't know why.
ஏன் தெரியல,
I have heard people telling that God always talks softly.
நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன் என்னன்னா, ஆண்டவர் எப்பவுமே மெல்லிய குரலை தான் பேசுவார் அப்படின்னு.
இல்ல சாஃப்டா, செல்லமா, கம்ஃபர்டிங்கா, கன்சோலிங்கா.
ஓகே ஓகே,
ஓகே, அப்படிதான் பேசுவாரு. That's how I've heard people say.
நான் இந்த மாதிரி சாஃப்டாக செல்லமா அப்படி பேசி தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
But you pray for me, always whenever he talks, he's little rude.
திருப்பி சொல்லுங்கள், சாரி.
But you pray for me, whenever he talks to me, he's little rude.
நான் அவங்களுக்காக ஜெபிச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க கிட்ட பேசும்போது மட்டும் ஆண்டவர் அப்படியே ரொம்ப கோவமாக பேசுகிறாரு.
ரொம்ப இல்ல, கொஞ்சமாவது கோபமா பேசுறாரு.
ஓ, கொஞ்சமாக அது கோவமா, கரெக்ட்.
ஏன் அப்படி பார்க்குறீங்க? He can be anything, no? He's my daddy. He can't, doesn't he have the right to be rude?
அவர் என்னுடைய தகப்பன் தானே, அவருக்கு உரிமை இல்லையா கொஞ்சம் கோச்சுக்க.
So once I was going through really a tough time.
ஒரு நாள் நான் ரொம்ப கஷ்டமான பாதையில் போயிட்டு இருக்கும்போது,
Natural for everybody.
எல்லாரும் அது சாதாரணமான காரியம் தானே,
பாவமா பார்க்காதீங்க, எல்லாம் வெளியே வந்தாச்சு.
பாவமாலாம் பார்க்காதீங்க.
<laughs> Okay, so when I was going through the tough time,
அந்த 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 கஷ்டமான காலங்களில் கடந்து போகும்போது
I was like crying out to God. I don't cry much.
நான் ஆண்டவர்கிட்ட அழுது கொண்டு இருந்தேன். ஆனால்
I don't cry much, but I was telling God,
நான் ரொம்பலாம் அழ மாட்டேன். ஆனால் ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆண்டவரே,
I said, Lord, you said that you will not tempt me beyond my patience.
என்னுடைய பொறுமைக்கு மேலே என்னை சோதிக்க மாட்டீங்க நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
திராணிக்கு மேல சோதிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க. But I think this is my limit.
திராணிக்கு மேலே, கரெக்ட், திராணிக்கு மேலே என்னை சோதிக்க மாட்டேன்.
இதுதான் என்னுடைய limit.
So don't test me more.
இதுக்கு மேலே என்ன சோதிக்காதீங்க.
And I was waiting to hear what he will say.
நான் காத்து கொண்டிருந்த ஆண்டவர் என்னதான் சொல்ல போறாருன்னு கேட்க.
In fact, I was blackmailing him.
நான் இன்ஃபேக்ட் அவரை வந்து பிளாக்மெயில் பண்ணேன்.
You know what was the reply?
என்ன சொன்னார் தெரியுமா?
He said, திராணிக்கு மேல சோதிக்க மாட்டேன்னு தானே சொன்னேன்.
Okay, he told, I will not tempt you more than your limit, right?
Right? அதான் சகிச்சுக்கிறியா, அப்புறம் நான் திராணி இல்லைன்னு பெரிய ஃபஸ் பண்ணுறேன்னாரு.
So you are tolerating it, right? So what's the big deal? Why are you fussing it about?
Only then I realized that I was fussing about it.
அப்போ தான் நானே தெரிஞ்சுக்கொண்டேன், அதை பற்றி நான் சும்மா பெருசாக நானே ஏதோ ஒரு அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
Amen.
Amen.
Either he will stop there or he'll give you more grace so that you can pass through it.
அங்கேயே நிறுத்துவார், இல்லைன்னா அதை தாண்டி செல்ல கிருபையை தருவார்.
Hallelujah.
Hallelujah.
We are not lying down or sleeping or being there, resting in the valley of the shadow of death. We are walking in the valley of the shadow of death.
நம்ம மரண இருள் பள்ளத்தாக்குல தூங்கிட்டோ படுத்துக்கிட்டோ இல்லை, நம்ம நடந்து செல்லுகிறோம்.
Amen.
Amen.
Even though I walk through, if you are very smart, you can run through it.
நீ வேணா நீங்க ஓட கூட செய்யலாம் அந்த பள்ளத்தாக்குல.
Amen.
Amen.
You pass through it.
நீங்க நடந்து செல்லுவீங்க, போயிடுவீங்க.
You are not going to be there for all your life.
அந்த பள்ளத்தாக்குலயே எப்பவும் இருக்க போறது இல்லை.
The problem that you're facing now is not going to remain till you die. It's going to pass away.
இந்த பிரச்சனை, எந்த பிரச்சனை உங்களுக்கு நிற்குதோ அது வாழ்க்கை ஃபுல்லாக மரணத்துக்கு வரைக்கும் இருக்க போறது இல்லை, அது மறைந்து போக போகிறது.
Amen. Hallelujah. The change that you're expecting in your life, that person to be changed, that person is not going to remain the same.
Hallelujah.
God is going to change that person.
எந்த மாற்றத்துக்காக, எந்த நபர் மாறுறதுக்காக காத்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த நபர் அப்படியே இருக்க போறதில்ல, கண்டிப்பா ஆண்டவர் மாற்ற போகிறார்.
Who is waiting for someone to change?
யார் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? யாரோ ஒரு நபர் மாற்றப்படணுன்றதுக்காக அந்த நபர் ஆண்டவர் மாற்ற போகிறார்.
And that person is going to be changed. Hallelujah. Hallelujah.
Hallelujah.